ரொம்ப சிறந்த அரசியல் நான் நினைப்பது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் 40 நமதே நாடும் நமதே முழக்கத்தோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த ஆரம்பிக்கிறதுடைய முதல் வேட்பாளராக நம்முடைய எம்பியாக இருக்கிற திரு நவாஸ்கனி மீண்டும் அறிவிக்கப்படுவதற்கு அதுதான் மிகச்சிறந்த அரசியல் நான் நினைக்கிறேன். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த வாய்ப்பு இருக்காது. அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆளும் மாநிலம் நினைச்சே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி கட்சிகளோடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையே இருக்கிற ஒரு கூட்டணியில, இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டின் முதல் பாராளுமன்ற வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் இருக்க நவாஸ்கனி அறிவிப்பதில் இருக்கிறது மிகப்பெரிய அரசியல். இந்த பிறந்தநாள் கூட்டம், இந்த பட்ஜெட் விளக்க கூட்டம், இந்த இல்லந்தோறும் ஸ்டாலின் என்ற குரல், இது எல்லாம் முகவையில் ஒன்றாக இணைந்து முகம் மாறி ஒரு தேர்தல் பிரச்சாரமாக துவங்கி இருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சி எனக்கெல்லாம். நம்ம நவாஸ்கனி என்னை வந்து இன்னைக்கு நேர பொதுக்குழு முடிச்சுட்டு வந்து உணர்ச்சி வேகத்துல நான் கொஞ்சம் சுருக்கமாக பேசிடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு முழு பிரச்சாரம் அடுத்த 45 நாளைக்கு பேச வேண்டிய ஒரு சுருக்கத்தை மொத்தமும் பேசி முடிச்சார் இன்னைக்கு விடாம. அதாவது எனக்கு வந்து இந்த அரசு கொண்டு வந்த திட்டங்களிலேயே சிறந்த திட்டம் அப்படின்னு பல்வேறு திட்டங்கள் இருந்தா கூட அந்த சிறந்ததுக்கெல்லாம் சிறந்ததுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து அறிஞர் அண்ணா சொன்னது போல மாற்றவே முடியாத திட்டம் என்பது தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு தான். ஒரு நம்ம தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும், இந்த சாதனைகள் செய்கிறோம், இந்த மக்கள் திரும்ப திரும்ப நம்ம ஓட்டு போடுவாங்க நம்புறோம். ஆனா காலம் மாறும், வேறு எவரும் வரக்கூடும். அதை நம்ம அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அப்படி என்று எவர் வந்தாலும் மாற்ற முடியாத திட்டம் என்பது இந்த மாநிலத்தில் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற ரெண்டு திட்டம். ஒன்று, மகளிருக்கான உரிமை தொகை மாதம் 1000 ஒரு நாளும் ஒரு பொழுதும் எவரும் மாற்றவே முடியாது. ரெண்டாவது, பேருந்துல இருக்கிற மகளிருக்கான இலவச பயணம் என்பதை இன்னொரு முறை மாற்றவே முடியாது. இன்னைக்கு அந்த 2 வருஷத்துல கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மற்ற எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு கட்சிகள் தேர்தலை சந்தித்தன. தேர்தலை சந்தித்தவர்கள் எல்லாம் தாங்கள் வெல்வதற்கான தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முதலில் சொல்ற 2 திட்டம் என்ன அப்படின்னா, மகளிருக்கான உரிமை தொகை நம்ம கொண்டு வந்த அந்த 2 திட்டத்தையும், அடுத்து பெண்களுக்கான பேருந்து பயணம் இலவசம் என்பதுதான். கர்நாடகாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி அந்த ஆட்டம் போட்டாங்க. திரு சிவகுமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சி தேர்தல் செய்தது. அவர்கள் ஒரே ஒரு யார்க்கர் தான் போட்டான் பந்து. என்னன்னா, பெண்களுக்கு பேருந்தில் இலவசம் சொன்னாங்க. கர்நாடகாவில் இருக்க அத்தனை பெண்களும் கேள்வி கேட்பாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க காங்கிரஸுக்கு. ஏன்னா பக்கத்துல இருக்க தமிழ்நாட்டில் அதை சாத்தியம் ஆக்கியிருக்காங்க 1.5 வருஷமா. அப்படின்னா அது இங்கேயும் சாத்தியமாக தெரிஞ்சது. அப்படி என்னப்பா பேருந்துல இலவசமா வந்து பெண்கள் வந்து என்பா நடந்துடும் அப்படின்னா, அது ரொம்ப பார்க்க ரொம்ப சிறிய சொற்ப தொகை போல தோணும். மாதம் கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுக்கு 1000 ரூபாய் சேமிக்கப்படுவது என்பது நீங்க நினைச்சு பாருங்க.
திராவிடம் எப்பொழுதும் எதை விரும்புகிறது என்றால், படிக்கும் ஒரு ஆணையும் பெண்ணையும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த ஊருக்கு கிளப்பி அனுப்புவது. கிளப்பி அனுப்புவதுன்னா அறிவு தேடி பணம் தேடி ஒரு இடத்துக்கு அனுப்புறது. இங்க இப்ப தேவிப்பட்டினத்துக்கு ஒரு பொண்ணு படிச்சு முடிச்சிருச்சு, வீட்டுல சும்மா இருக்கும். தேவிப்பட்டினத்துக்கு பொண்ணு ராமநாதபுரத்துக்கு வேலைக்கு வரேன்னு சொன்னா அத்தா என்ன சொல்லுவாருன்னா, வேண்டாம் வேண்டாம், போயிட்டு வர பஸ்ஸுக்கு 1500 ரூபா ஆகும், நீ போய் என்ன பண்ண போற, அங்க போய் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ல வேலை கிடைச்சிச்சுன்னா சம்பளம் 5000 ரூபா, 5000 ரூபா 1500 ரூபா பஸ்ஸுக்கு போயிடும், மிச்சம் 3500 ரூபா, அதுக்கு நீ பேசாம இருந்துடலாம்ல இங்கே அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, இல்லத்தா பஸ் சும்மா போகுது, நான் காலையில போனேன்னா பக்கத்து வீட்டு அக்காவோட போயிட்டு வேலை பார்த்துட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வந்துடுவேன் வீட்டுக்கு. அப்படின்னா அந்த அத்தா என்ன நினைப்பாருன்னா, சரி சும்மா தானே புள்ள வீட்டுல படிச்சிருக்கா, 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டை விட்டு முதல் காலடி பெண் எடுத்து வெளியே வைப்பா இந்த இலவச பேருந்து பயணம்ங்கிற திட்டத்தினால. அந்த பெண் வெளியே வரும்பொழுது என்னன்னா, அதுவரையும் கல்லூரி படித்து முடிக்கும் வரைக்கும் எப்பொழுதும் எவருடைய மேற்பார்வையிலே வளர்ந்த ஒரு பெண் முதல் முறையாக தனியாக உலகத்தை சந்திப்பான், தனியாக அவருடைய சிக்கல்களை சந்திப்பா, தனியா அதுக்காக தீர்வு தேடுவான். தீர்வு தேடும் போது கையில் பணம் வந்து சேரும். இப்போ உலகத்தை பார்த்தாச்சு. தேவிப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் வந்த பொண்ணு அதோட நிக்க மாட்டா, ராமநாதபுரத்தை தான் மதுரை நோக்கி நகரம்னு நினைப்பா. மதுரைக்கு நகர்ந்தவ மதுரையில் இருக்க மாட்டா, மதுரையிலிருந்து சென்னை நோக்கி நகரம்னு நினைப்பா. சென்னைக்கு போனவ சென்னையிலிருந்து மும்பை போகணும்னு நினைப்பா, மும்பை போனவ மும்பையிலிருந்து துபாய் போகணும்னு நினைப்பா. அப்ப தேவிப்பட்டினத்தில் இருந்த ஒரு பெண் துபாய் வரையும் போவதற்கான பயணம் எங்க தொடங்குதுன்னா, தமிழக முதல்வர் கொண்டு வந்த பெண்களுக்கான இலவச பயணம் இது தலைமுறையை மாற்ற திட்டமாக அது மாறும். ஒரு பெண் சுயமாக சிந்தித்து சுயமாக செயல்பட்டு சுயமாக முடிவெடுக்கும் பொழுது அந்த தாயை பார்த்து வளரும் பிள்ளைகள் அதை விட சுயமாக சிந்திக்கின்றன. அப்போ ஒரு தலைமுறை மாறுறதுக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரு, நான் ரொம்ப குறுகிய காலம் ஆட்சியில் இருந்து இருப்பதாக தோன்றலாம், 2 வருஷம் தான் ஆயிருக்கு. அப்ப சொல்றாரு அவர், நான் ரொம்ப குறுகிய காலம் தான் ஆட்சியில் இருந்திருக்கேன், ஆனா நான் இந்த தமிழ்நாட்டுல சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை எப்பொழுதும் யாரும் மாற்றவே முடியாது. அப்படி என்னைக்காவது யாராவது மாத்தணும்னு நினைச்சா அடி மனசுல ஒரு பயம் வரும் பாத்தீங்களா? அடி மனசுல பயம் வரும் பாத்தீங்களா? அந்த பயம் வர்ற வரைக்கும் தமிழ்நாட்டுல அண்ணாதுரை தான் ஆட்சி செய்யறான்னு அர்த்தம்னாரு. அதை போல நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் இந்த 2 திட்டங்கள் இருக்குல்ல, இதை என்னைக்காவது யாராவது மாத்தணும்னு நினைச்சா அடிமை மனசுல ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த பயம் வர்ற வரைக்கும் இந்த மாநிலத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளுகிறார் என்றுதான் பொருள் நான் நினைப்பேன்.